D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். ஆலய தரிசனம், அடியார்களது மகிமை, இப்படி பல விஷயங்களை முருகன் தொடர்பானதை நம்ம பார்த்துட்டு வரோம். வள்ளிமலை சுவாமிகள் பற்றி நம்ம அடிக்கடி பார்க்குறோம். முருகன் தொடர்பான அடியார்கள் ஒரு சமீப காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னா வள்ளிமலை சுவாமிகள் ஒரு பிரதான இடத்தை வகிக்கக்கூடியவர். இவருக்கு திருப்புகழ் சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. திருப்புகழை எந்த அளவுக்கு பக்தர்களிடம் கொண்டு போய் சேர்த்தார் அப்படிங்கிறதுல இவர் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறார். வள்ளிமலை இன்னைக்கு நமக்கு தெரியறது அப்படின்னா அதற்கு காரணம் வள்ளிமலை சுவாமிகள். இவர் என்ன பண்ணுவார், தன்னோட காலத்தில் பல பகுதிகளுக்கும் பயணம் செய்து முருகனது அடியார்கள் இல்லத்தில் திருப்புகழ் பாராயணம், திருப்புகழ் பஜனை நடக்கும். திரளான அன்பர்கள் கூடி அந்த திருப்புகழ் பாடலை ஒருவர் பாட, மற்றவர்கள் பின்னால் பாட, வாத்தியங்களோடு அந்த திருப்புகழ் பஜனையை நம்ம உட்கார்ந்து கேட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமது உடல் சிலிர்த்து விடும். அந்த இடத்துக்குள்ள முருகப்பெருமான் எங்கோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறான், இந்த திருப்புகழ் பாடல்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு நமது மனமும் நினைக்க ஆரம்பிச்சிடும். சென்னையில் பாரிஸ் கார்னர் முக்கியமான இடம். இந்த பாரிஸ் கார்னரில் லிங்கிச்செட்டு தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்குது. இந்த லிங்கிச்செட்டு தெருவில் ஒரு முருகனடியார், அவரோட வீட்டில் ஒரு நாளைக்கு திருப்புகழ் பாராயணம், திருப்புகழ் பஜனை நடக்கிறது. வள்ளிமலை சுவாமிகள் வந்திருக்கார். வள்ளிமலை சுவாமிகள் எந்த ஒரு இடத்திற்கு போனாலுமே அவரோடு ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட அடியார்கள் வந்துடுவாங்க. அந்த காலத்தில் நாயன்மார்களை சுந்தரமூர்த்தி நாயனார் எந்த இடத்திற்கு பயணம் செய்தாலுமே அவரோட ஒரு நூறு சிவனடியார்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அதுபோல் வள்ளிமலை சுவாமிகள் நல்ல கூட்டமான கூட்டம் அந்த இல்லத்தில் திருப்புகழ் பஜனை நடக்கிறது. பக்தர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அழகான முருகப்பெருமான அலங்காரம் பண்ணி அந்த முருகப்பெருமானுக்கு முன்னால் தூப தீபங்கள் காணப்படுகின்றன.
இந்த பாட்டெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பன்னிரெண்டு வயது சிறுமி, ஒரு அழகாக ஒரு பாவாடை கட்டின்னு இருக்கு, ஒரு சட்டை போட்டுருக்கு, தலையெல்லாம் பின்னல் போட்டுருக்கு, தலையில் பூவெல்லாம் வச்சுட்டுருக்கு. ஒரு பன்னிரெண்டு வயது சிறுமி நேராக வள்ளிமலை சுவாமிகள்கிட்ட வரா. ஒரு பாட்டு முடிஞ்சு ஒரு சின்ன பிரேக், அடுத்த பாட்டு இன்னும் ஆரம்பிக்கலை. அந்த சிறுமி வள்ளிமலை சுவாமிகள்கிட்ட வந்துட்டு, சுவாமிகளே நானும் திருப்புகழ்லாம் கற்றுன்னு இருக்கேன், எனக்கும் திருப்புகழ் தெரியும், நானும் ஒரு பாடல் இங்கே பாடலாமா? அந்த பொண்ணு கேட்கறது. வள்ளிமலை சுவாமிகளுக்கு திருப்புகழ் யார் பாடினாலும் ஓகே, ஏன்னா திருப்புகழ் பரவணும், பல பேரிடம் போகணும் அப்படிங்கிறதுக்கு. ஒரு பனிரெண்டு வயது சிறுமி வந்து சொன்ன உடனே வள்ளிமலை சுவாமிகளுக்கு ஆனந்தம். அம்மா பாடுமா, முருகப்பெருமான் சந்தோஷப்படுவான், தாராளமாக நீ பாடு அப்படிங்கிற. இந்த சிறுமி பாட ஆரம்பிக்கிறார். அடுத்த ஸ்லாட் அந்த சிறுமிக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது யாரையுமே நம்ம தோற்றத்தை வச்சு ஒருத்தரை எடை போடக்கூடாது. சொல்லுவோம் இல்லையா, ஆளை பார்ப்போம், ரொம்ப சாதாரணமாக இருப்பான், வேட்டியை தூக்கிட்டு அண்டர்வேருக்குள்ளே கை விட்டான்னா கட்டுக்கட்டாக பணத்தை எடுப்பான். அதுபோல் எவ்வளோ பேர்லாம் இருக்காங்க. ஒரு தோற்றத்தை வச்சு ஒருத்தரை நம்ம எடை போடவே கூடாது. என்னடா அது சின்ன பொண்ணாக இருப்பாளே, இவ என்ன பாடுவா, இவளுக்கு என்ன குரல் காணப்படும், இவளோட குரல் எப்படி எடுபடும் அப்படிலாம் சில பேர் நினைக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு பாட ஆரம்பித்த உடனே பின் ட்ராப் சைலன்ஸ். அங்கே திருப்புகழ் பாடுறா. எவ்வளோ மணி நேரம்? ஒரு மணி நேரம். யாருமே குறுக்கிடலை. வாத்தியங்களின் ஓசையோடு ஒரு மணி நேரம் அந்த சிறுமி பாடிக்கொண்டிருக்கிறாள் திருப்புகழ் பாடல்களை. வள்ளிமலை சுவாமிகள் கண்ணை மூடிட்டு கேட்கிறார் அந்த பாடல்களை. ஏன்னா அதுபோல் ஒரு சின்ன பொண்ணு அப்படி பாடினது கிடையாது. ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஒரு மணி நேரம் முடிஞ்சு போச்சு, பாட்டு பாடி முடிஞ்சு போச்சு. அந்த சிறுமி நன்றி சொல்கிறா வள்ளிமலை சுவாமிகளை பார்த்துட்டு. வள்ளிமலை சுவாமிகள் அந்த இடத்துல அந்த பொண்ணை பாராட்டி பேசுகிறார். ஒரு நல்ல ஆசாமி யாராக இருந்தாலும், சிறுவனாக இருந்தாலும் சிறுமியாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும், ஒரு நல்ல காரியத்தை எவர் ஒருவர் செய்தாலும் அதை பலரும் உணரும்படி நம்ம பேசணும். இன்னைக்கு எதில் நம்ம ரொம்ப குறைஞ்சிருக்கோம் அப்படின்னா, நல்ல காரியங்கள் பல இடங்களில் நடக்கிறதே கிடையாது. இது போன்ற பஜனைகள், இது போன்ற பாராயணங்கள் எல்லா இடங்களிலும் நடக்கின்றனவா அப்படின்னா கிடையாது. அதனால் நல்ல காரியத்தை யார் செஞ்சாலுமே நம்ம அவர்களை ஊக்குவிக்கணும், அவர்களை பற்றி நாலு நல்ல வார்த்தைகளை பேசணும். அப்பத்தான் அவர்களுக்கும் அடுத்து ஒரு காரியம் செய்வதற்கு சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு நாலு இடத்துலையும் போய் இது போல் பண்ணுவாங்க. அப்படி பேசுகிறார் வள்ளிமலை சுவாமிகள். ரொம்ப அழகாக இந்த குழந்தை பாடினா அவளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், முருகனோட அருள் அவளுக்கு என்னென்னைக்கும் இருக்கணும் அப்படின்னு வள்ளிமலை சுவாமிகள் பொத்தாம்பதுவில் அந்த சிறுமியை பாராட்டுறார்.
இப்போ பாராட்டு மட்டும் போருமா? ஏதான ஒரு இடத்துல யாரோ ஒருத்தரங்களை பாராட்டுறாங்க அப்படின்னா ஒரு சால்வை போட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு நினச்சா போருமா? ஏதான ஒன்று கொடுக்கணும். ஒரு வெகுமதி, ஒரு பாராட்டு, ஒரு காணிக்கை, ஏதான ஒரு பொருள் கொடுக்கணும். சின்ன பொண்ணு அது, பன்னெண்டு வயசு பொண்ணு அது. அந்த பொண்ணு என்ன கேட்குறது? வள்ளிமலை சுவாமிகளை பார்த்துட்டு, தாத்தா நான் இவ்வளோ நேரம் பாடினேன், நீங்கள் பாராட்டினீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் எனக்கு பரிசு கிடையாதா, எனக்கு எதுவும் பரிசு கிடையாதா அப்படின்னு கேட்குறது. ஒரு குழந்தை அந்த மாதிரி ஒரு பொது இடத்துல, ஒரு பாராயணம் நடக்கிற இடத்துல, பல பேர் கூடியிருக்கின்ற இடத்துல அப்படி கேட்டாச்சுன்னா கொடுக்காம இருக்க முடியுமோ? வள்ளிமலை சுவாமிகள் பதறி போகிறார். வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறார், இந்த சிறுமியை பார்த்துட்டு, அம்மா உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணுமா? உன்னோட குரலுக்கு, உன்னோட முருக பக்திக்கு, உன்னோட திருப்புகழ் பாடலுக்கு எனது உயிரை கேட்டாலும் நான் கொடுப்பேன். வள்ளிமலை சுவாமிகள் அப்படியே சொல்கிறார், எனது உயிரை வேண்டுமானாலும் உனக்கு நான் கொடுப்பேன், உன்னுடைய பாடல்கள் அத்தனையும் விலை மதிப்பற்றவை, நீ பாடின பாடல்கள் அத்தனையும் முருகப்பெருமானை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவை, உனக்கு என்ன கேட்டாலும் தருமா, நீ என்ன வேணும்னு கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற. நீ என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறார். உடனே அந்த சிறுமி என்ன கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிறார். இந்த சிறுமியை விட அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள், முருகனடியார்கள் யோசிக்கிறார், இந்த குழந்தை என்ன கேட்க போகிறது? வள்ளிமலை சுவாமிகள் இந்த பொண்ணுகிட்டேயே அந்த உரிமையை கொடுத்துட்டார். அம்மா நீ கேளு, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னுட்டார். அந்த பொண்ணு என்ன கேட்டாலும் வள்ளிமலை சுவாமிகளால் கொடுக்க முடியுமா? அந்த பொண்ணு இந்த இடத்துல எதை கேட்கப் போகிறது? அது பொருளா, பணமா, ஆபரணங்களா? எல்லாம் யோசிக்கிறாங்க. இப்போ வள்ளிமலை சுவாமிகள் என்ன சொல்லியிருக்கார்? நீ என்ன வேண்டுமானாலும் கேள் அப்படின்னு இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சிறுமியோட மனசுல என்ன தோன்றினாலும் எதற்கு விருப்பப்பட்டாலும் அந்த பொண்ணு கேட்கலாம், தைரியமாக கேட்கலாம். வள்ளிமலை சுவாமிகள் அதை கொடுத்தே ஆக வேண்டும். இதுதான் இதனுடைய பொருள், இதானே இதனோட அர்த்தம். என்ன கேட்டாலும் கேளுனா என்ன கேட்டாலும் கொடுத்துடணும். அந்த பொண்ணு பார்க்குறா. அந்த பொண்ணு சொல்கிறா வள்ளிமலை சுவாமிகள்கிட்ட, தாத்தா நீங்கள் வச்சுருக்கீங்களே ஒரு வெத்தலை பெட்டி, வெத்தலை பெட்டி வச்சுருக்கீங்களே, அதை எனக்கு கொடுத்துடுங்க அப்படிங்கிறது.
அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் சப்புன்னு போகிறது. என்னடா இந்த பொண்ணு அதை கேட்பா இதை கேட்பா, பணத்தை கேட்பாளா பொருளை கேட்பாளான்னு நம்ம ஆளுக்காள் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு எதற்குமே சம்பந்தம் இல்லாமல் ஒரு வெத்தலை பெட்டியை கேட்கிறதே, இந்த வெத்தலை பெட்டிக்குள்ளே பெருசாக என்ன இருக்க போகிறது, அந்த வெத்தலை பெட்டியை வச்சுட்டு இந்த பொண் குழந்தை என்ன பண்ண போகிறது அப்படின்னு ஆளுக்கால் யோசிக்கிறாங்க. நம்ம கேட்கின்ற பொருளானது எப்படி இருக்கணும்? உயர்ந்ததாக இருக்கணும். அப்போதானே நமக்கு பலன் கிடைக்கும். ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும் பயன்படுத்திக்கணும். இந்த பொண்ணு திடீர்னு வெத்தலை பெட்டின்னு கேட்ட உடனே அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் ஒரு மாதிரி செப்புன்னு ஆயிடுச்சு. என்னடா அது, இந்த பொண்ணு வெறும் வெத்தலை பெட்டியை போய் கேட்கிறது, ஒரு பொன் குழந்தை இந்த வெத்தலை பெட்டி வச்சுன்னு என்ன பண்ண போகிறது? வெத்தலை பெட்டி வச்சுன்னு விளையாட முடியுமா? விளையாடுகிற வயசை அந்த பொன் குழந்தை தாண்டியாச்சு, பன்னிரெண்டு வயசு. இந்த பொட்டியை வச்சுன்னு அந்த பொண்ணு என்ன பண்ண போகிறது? சுவாமிகள்கிட்ட வேற ஏதானு கேட்டிருக்கலாமே, சுவாமிகள் என்ன கேட்டாலும் கொடுத்திருப்பாரே. முருகனது பரம அடியாரான வள்ளிமலை சுவாமிகள் கிட்ட இந்த சிறுமி எந்த ஒரு பொருளை கேட்டாலும் எதை கேட்டாலும் முருகனால் அடுத்த கணமே கொடுத்து விடுவாரே, ஏன் இந்த பொண்ணு இதை போய் கேட்டது? எல்லாம் யோசிக்கிறாங்க. வள்ளிமலை சுவாமிகள் அந்த பொண்ணை பார்க்கிறார். என்னம்மா இந்த வெத்தலை பெட்டி தான் வேணுமா உனக்கு? கொடுக்குற. இந்த வெத்தலை பெட்டிக்குள்ள என்ன இருக்குது? வெத்தலை பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? வெத்தலை பாக்கு இருக்குது, ஒரு அஞ்சு ரூபாய் நோட்டு இருக்கான், கொஞ்சம் சில்லறை காசு இருக்குது. நீங்கள் தஞ்சாவூர் பக்கத்தெல்லாம் போனீங்கன்னா, இப்போ இல்லை ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா, கிராமத்து வீடுகளில் வீட்டு வாசலில் திண்ணையில் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் வெத்தலை பெட்டி வச்சுருப்பாங்க. இந்த வெத்தலை பெட்டி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கௌரவமாக மதிக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் அது. அந்த வெத்தலை பெட்டி பார்த்தீங்கன்னா மரத்தில் இருக்கும், சில்வரில் இருக்கும், சில பேர் தங்கத்தில் வச்சுருப்பாங்க. அவரவர்களுடைய ஸ்டேட்டஸ் சிம்பல், அதற்காக அந்த வெத்தலை பெட்டியை பயன்படுத்துவாங்க. வெத்தலை பெட்டி இல்லாத ஒரு அக்ரஹார வீடுகளை தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் போன்ற பகுதிகளில் அந்த நாட்களில் பார்க்கவே முடியாது. இந்த வெத்தலை பெட்டிங்கிறது அத்தனை முக்கியமான ஒரு கிராமத்தின் அடையாளம், ரொம்ப முக்கியமான அடையாளம் வெத்தலை பெட்டி அப்படிங்கிறது. இந்த வெத்தலை பெட்டி சாதாரணமான வெத்தலை பெட்டி இவர் வச்சிருக்கிறது. அந்த பெட்டியை கேட்கிறார். உடனே கொடுத்துட்டு இந்தாம்மா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு, கொடுத்தோடனே அந்த பொண்ணு கிளம்பிடுத்து, அங்கேருந்து கிளம்பிடுத்து. எப்படி வந்தது தெரியல, யார் கூட வந்தது தெரியல. பாடுறேன்னது பாடச் சொன்னாங்க, பாடி முடிஞ்சது. வெத்தலை பெட்டியை பரிசாக தானே கேட்டு வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுத்து அந்த சிறுமி.
அந்த சிறுமி போன பிறகு யோசிக்கிறார் வள்ளிமலை சுவாமிகள், ஆஹா, அந்த சிறுமியோட பேரை நம்ம கேட்கவே இல்லையே, அவ எந்த ஊரில் இருக்கான்னு கேட்கலையே, எந்த விவரத்தையும் நம்ம கேட்கவே இல்லையே அப்படின்னு வள்ளிமலை சுவாமிகள் யோசிக்கிறார். இப்போ யாரான ஒரு முக்கியமான ஆசாமி ஒரு இடத்துல நம்ம கூட அறிமுகமாகிறார் அப்படின்னா அவரை பற்றின தகவல்களை நாம் தெரிந்து கொள்வது நலம், நல்லது, தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல ஆசாமியை தாராளமாக நம்ம விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் நம்ம கேட்கலையே அப்படின்னு வருத்தப்படுகிறார். அந்த சிறுமியும் போயாச்சு. அப்புறம் சென்னையிலெல்லாம் பல இடங்களுக்கு போய் முடிச்சுட்டு சில நாட்களுக்கு பிறகு வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலைக்கு போகிறார். வள்ளிமலைக்கு போயிட்டார். பல நாட்களுக்கு பிறகு வள்ளிமலை போயிட்டார். வள்ளிமலை போன பிறகு வள்ளிமலை போய் போன பிறகு அங்கே இருக்கிற ஒவ்வொரு சந்நிதியாக தரிசனம் பண்ணுறார். பொங்கியம்மன் அப்படின்னு ஒரு சந்நிதி வள்ளிமலையில் இருக்குது. இந்த பொங்கியார்னா வள்ளியினுடைய தோழி, வள்ளியினுடைய தோழி அவ சந்நிதி இருக்கு. அந்த பொங்கிய தரிசனம் பண்ணலான்னு போகிறார். அந்த சந்நிதிக்கு வாசல்ல இந்த வெத்தலை பெட்டி இருக்கு. யாரோட வெத்தலை பெட்டி? வள்ளிமலை சுவாமிகள் கொடுத்த வெத்தலை பெட்டி அந்த இடத்துல இருக்கு. அந்த பெட்டியை பார்த்த உடனே அதிர்ந்து போகிறார் வள்ளிமலை சுவாமிகள். இந்த பெட்டியைத்தான் பன்னிரெண்டு வயது சிறுமி சென்னையில் லிங்கிச்செட்டி தெருவில் ஒரு முருகனடியார் வீட்டில் நடந்த திருப்புகழ் பஜனையில் பரிசாக கேட்டு வாங்கினது. இது இந்த இடத்துல இருக்கேன்னு ஆச்சரியப்பட்டு பார்த்து, அப்படியானால் அன்னைக்கு வந்த சிறுமி பொங்கியா என்று ஆச்சரியப்பட்டு அந்த பொங்கி விக்கிரகத்தை பார்த்து வணங்குகிறார். அப்ப கீழே ஒரு சின்ன ஒரு குறிப்பு காணப்படுகிறது. உன்னை நான் மறவேன், என்னை நீ மறந்து விடாதே அப்படின்னு போட்டு கீழே பொங்கி அப்படின்னு போட்டிருக்கு. பாருங்க, ஒரு தெய்வத்தினுடைய அவதாரம் வள்ளிமலை சுவாமிகளோட எந்த அளவுக்கு இணைந்து காணப்பட்டு அவர்கிட்ட வெத்தலை பெட்டியை வாங்கி ஒரு குறிப்பும் கொடுத்து என்னை மறந்துடாத அப்படின்னு சொல்றதுன்னா வள்ளிமலை சுவாமிகள் எப்பேற்பட்ட மகானாக இருக்க முடியும். அந்த மகானின் திருவடிகளை பணிவோம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.